மேஷ ராசி எப்படிப்பட்டவர்களென்று பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். பொது குணங்கள். இவர்களிடம் மிகுந்த ஆற்றல், உற்சாகம் மற்றும் தைரியம் உள்ளது. முன்னோக்கிச் செல்லும் மனநிலை கொண்டவர்கள். தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். எப்போதும் புதுமைகளை முயற்சிக்க விரும்புகிறார்கள். மற்றவர்களை முன்னிருந்து வழிநடத்தும் திறன் கொண்டவர்கள். அவசர முடிவுகள் எடுப்பது என்பது ஒரு குறைபாடு. நன்மைகள். மிகவும் முனைப்பும் உழைப்பும் உள்ளவர்கள். திடமான மனோபலம் மற்றும் முன்னேற்ற எண்ணம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தும் திறன் உள்ளவர்கள். புதிய யோசனைகளை விரைவாக கையாளும் திறன். பாதகங்கள். சில நேரங்களில் அவசர முடிவுகள் எடுப்பார்கள். பொறுமை குறைவாக இருக்கும். சில நேரங்களில் வெறுப்புடன் செயல்படுவது. உடல் நலம். தலை மற்றும் கண்களை சார்ந்த பிரச்சினைகள். கோபம் மற்றும் மன அழுத்தம் காரணமாக உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படலாம். மேஷ ராசி வெற்றியை அடைய தன்னடக்கம், பொறுமை மற்றும் திட்டமிடல் தேவைப்படுகிறது. இது உங்கள் கேள்விக்கான பதில். இன்னும் விரிவாக எதையாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் கூறுங்கள்.